இதுல நேற்று நிறைய பேர் வந்து தொடர்ந்து வந்து நீங்கள் சீமானை புறக்கணித்து விட்டீர்கள், நான்கு முனை போட்டி, நான்கு முனை போட்டி, இவர்கள்லாம் வெற்றி பெறுவதற்காக போட்டியிடுகிறார்கள், அவர் பயிற்சி எடுப்பதற்காக போட்டியிடுகிறார். அப்ப அவர் எப்படி களத்தில் சேர்த்துக்க முடியும்? அது ஒரு பயிற்சி, அது ஒரு பயிற்சி கூடம். நாம் தமிழர் என்பது ஒரு பயிற்சி கூடம். அதனால அதை ஒரு போட்டியா எடுத்துக்க முடியாது.
இந்த இன்னைக்கு ஒரு அறிவாளி யார்? எங்க அண்ணன் சவுக்கு சங்கர். அடே எங்க அப்பா இல்ல அண்ணன் சவுக்கு சங்கர் பிரச்சனைகள் மாட்டும் போதெல்லாம் எங்க அண்ணன் சீமான் தான் முன்னாடி போய் நிப்பாரு. நம்ம அவர் அளவுக்குலாம் நல்லவன் கிடையாது. அவர் வேணா மனித நேயத்துல மாந்தரா இருக்கலாம். ஏன்னா அவர் பிரபாகரனை பார்த்துட்டு வந்தவர். நம்ம சீமானை தான் பார்த்துருக்கோம். அந்த அளவுக்கு நம்ம எல்லாம் பொறுமை. என் தம்பி இப்ப உட்காந்துருக்கும் போது புதுக்கோட்டையில என் தம்பி பிரபாகரன் பேசினா, ஏன்னா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க சவுக்கு சங்கரை பத்தி சொல்லும் போது நான் நம்பவே இல்லைண்ணே, இந்த வீடியோ பார்த்த உடனே உங்களுக்கு போன் பண்ணேன் அப்படின்னா. தமிழ்நாட்டுல மும்முனை போட்டி நடக்க போகுது. எது? தமிழ்நாட்டுல மும்முனை போட்டி நடக்க போகுது. திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, விஜய். அப்ப சீமான் எல்லாம், சீமான் வந்து தேர்தலை ஜெயிக்கிறதுக்கு நிக்கல, அவர் பயிற்சிக்கு தானே நிக்காரு. எட்டு சதவீத ஓட்டு விஜய் வேற வந்துட்டாரு, இந்த ஓட்டம் குறைஞ்சிரும். அவர் ஜெயிக்கிறதுக்கெல்லாம் கட்சி ஆரம்பிக்கல பயிற்சி, அதனால அவரை சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ரொம்ப நக்கலா என்னமோ அவர் தான் வேற ஓட்டு மொத்த ஓட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஓட்டு மிஷின்ல உட்காந்து போட போற மாதிரியும் அவங்களே முடிவு பண்ணி மூணு அணியில யார் முதலமைச்சர் அப்படின்னு எழுதி வச்சுட்டு நாம் தமிழர்லாம் ஒண்ணுமே இல்ல. சவுக்கு சங்கர் சிறைக்குள்ள போயிட்டு சீமான் பேசணும்னு உடனே சவுக்கு சங்கர் பக்கத்துல வந்து நின்னுட்டாரு. அங்கனுக்குள்ள பேட்டி கொடுக்காங்க, சவுக்கு சங்கர் அண்ணன் வேட்பாளர் அறிவிக்க போறாங்க அளவுக்கு ஆகி போச்சு. ஒருத்தர் பெட்ல கிடக்கிறாரு, ஒருத்தர் பார்க்க போறோம், என்ன சொல்லுவான்? அதனால நீ வந்து உன்னோட கவலைப்பட நான் இருக்கேன், நான் இருக்கேன் பாத்துக்கிறோம். அதுக்கு அவன் முன்னாடியே ஓடிட்டு இருக்க முடியும். மூதேவி வந்து போ மூதேவியும் தள்ளி விட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு போறதா. அது மாதிரி வந்துச்சு மூதேவி, அடிபட்டு வந்திருக்கு நாய், அதை லேசா அப்படி கூப்பிட்டு அந்த காலை புண்ணு ஆத்தி விட்டு கட்டு போட்டு போ மூதேவின்னு தள்ளி விட்டாரு. இவங்க நம்பிட்டாங்க சீமான். இப்ப கூட அவங்க வீட்டுல சாக்கடை தண்ணீரை மலத்தையும் ஊத்தி விட்டு போயிட்டாங்க. யாரு? இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிற திமுக கூட்டணி கட்சி, காங்கிரஸ் இருப்பவர்கள் செஞ்சுட்டு போயிட்டா ஒருத்தன் கண்டிக்கல. எங்க அண்ணன் சீமான் தான் கண்டிச்சார். அட நானே மேடையில பேசியிருக்கேன், மனுஷனாடா மனுஷனா இப்படி பண்ணுவீங்களாடா? அவங்க அம்மா வீட்டுல இருக்கிறாங்க, அவன் முடிஞ்சு அடிச்சிருக்கணும், அதை விட்டு இப்படி பண்ணிட்டீங்க, நம்ம தான் பேசணும். நீங்க நினைச்சு பாருங்களேன், சாதாரண யூடியூபருங்க, ஒரு சாதாரண யூடியூபர் கண்டென்ட்ல இப்போ வீடியோ போட்டா எவன்லாம் பார்ப்பான். நம்ம ஆளுகளை அதை ஒரு ஒன்று சொல்லணும், நம்மளை எதிர்த்து எவனாவது போட்டான்னு வச்சுங்களேன், அவன் ஆளுக பார்க்கானு நம்ம ஆளுக ஓடி ஓடி பார்த்து நாலு லட்சம் வியூஸ் அஞ்சு லட்சம் வியூஸ்னு படுத்து குப்புற விழுத்துருவாங்க. அவனுக்கு அதுல காசு ஏறி போயிடும். எப்படியே நாம் தமிழர் திட்டினா நமக்கு நல்லா பொழப்பு போடுதுடா, சீமான திட்டினா நமக்கு வாழ்க்கை வருதுன்ட்டு அவன் அதே பேசிக்கிட்டு இருப்பான். அப்ப அவனோட வீடியோ பார்க்கறதுனால அவனுக்கு லாபம் வர்றதுனால ஏதாவது ஒண்ணு உட்காந்து பேசிட்டு, ஆனாலும் அதிலும் அரசியல் இருக்குது பாருங்க. ஒரு தனிச்சு நின்னு ஒருத்த ஜெயிக்க முடியாது அப்படின்னு கடைநிலையில இருக்க ஒருத்தன் கூட சொல்றான். தனிச்சு நிக்கிறது ஜெயிப்பதற்காக அல்ல அப்படின்னு நம்புது இந்த சமூகம். இந்த அரசியல் தனித்து நின்று ஜெயிக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறான். அதெல்லாம் அடிச்சு உடைக்கிற காலம் வரும். ஒருவேளை சொல்ல முடியாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட அதற்கு தொடக்கமாக அமையலாம். அதற்கு ஆத்தூர் தொடக்கமாக அமைய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கூட்டத்தை நடத்திக்கிட்டே இருக்கோம்.
இத்தனை ஆண்டுகால அரசியல் இந்த சாராயத்திற்காக எவ்வளவு பேர் பேசியிருப்பான், எவ்வளவு பேர் அப்படியே சாராயம் வேண்டாம், அப்படி வேண்டாம், இப்படி வேண்டாம், சாராயம் வேண்டாம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. கள்ளச்சாராயத்தில் செத்துக்கிட்டே இருக்காங்க. இன்னைக்கு ஒரு வருஷம் ஆயிடுச்சு, இன்னை வரைக்கும் தடுக்க முடியல, ஒண்ணும் பண்ண முடியல. எல்லா கட்சி தலைவரும் பேசுறாங்க, கள்ளு நல்லதுங்க, சாராயம் கெட்டதுங்க, கள்ளு நல்லதுங்க, சாராயம் கெட்டதுங்க, பேசிக்கிட்டே இருந்தான். ஒரே ஒருத்தன் வந்தான், செஞ்சு காட்டுறேன்டா, பேசுறதெல்லாம் கிடையாது, செஞ்சே காட்டுறேன்னு சொல்லி மன மடம் கட்டி விட்டாங்க. சட சடன்னு ஏறி அவுத்து விட்டு கீழே வந்து அட்டி முட்டி, வா எல்லாரும் குடி, போட்டாடு போ, போய்த்துல போ போ, அவ்வளோ கூட்டம் முடிச்சு இன்னும் பேசாத போ அப்படின்னு அனுப்பி விட்டான். இப்போ என்ன சொல்றாங்க, எப்படி கல்ல இறக்கலாம், காலில் தான், எப்படி கல்ல இறக்கலாம், கைட்டு தான், எப்படி கல்ல குடிக்கலாம், வாயிட்டு தான். உனக்கு இப்ப சொல்லி காட்டார்ல சீமா, இவ்வளவு நாள் உனக்கு இறக்க தெரியாம இருந்துச்சுல, இப்ப கம்ப இப்படி கட்டிக்கிட்டு கட்டிக்கிட்டு ஏறலாம், எடேய் உனக்கு இறக்கி காட்டுறதுக்கு நாங்க அஞ்சு வருஷம் ட்ரைனிங் எடுத்துட்டு இந்த வேலையை போய் பார்க்கணுமா? அதுக்கு இறக்குறதுக்கு எங்க அண்ணன் தம்பி இருக்கான், உனக்கு இறக்கி காட்டணும் தான் நான் வந்திருக்கிறேன். இவன் எப்படி தெரியா, ஏதாவது ஒண்ணு இப்ப கம்பு கட்டாம இருந்தோம்னு வச்சுங்களேன், எப்படி இவரை கைது செய்யாமல் விட்டார்கள் அதை பேசுவான். இப்ப கெட்டிட்டோன்னே கம்பு கட்டிக்கிட்டு ஏறலாமா, யார் தான் ஏற மாட்டான், ஏறி இருக்க வேண்டியது கால் என்ன நொண்டியா வரதான் இவ்வளவு நாளா. எல்லா அரசியல் கட்சி தலைவர் இருக்கீங்கல்ல, எல்லா பேரும் பேசுனீங்கல்ல, கல்லு நல்லது கல்லு நல்லது, சாராயம் கெட்டது, சாராயம் கொடுக்கூடாதுன்னு சொன்னீங்கல்ல, ஏன் ஒருத்தன் யாருல, ஏன் எங்கனாலும் கம்பு கட்டினாரியா? எங்க அக்கா சொன்ன மாதிரி ஸ்டாலின்லாம் வந்தா கம்பெல்லாம் கட்டிலாம் ஏற முடியாது, கட்டினா பாடம் தான் கட்டணும், வேற ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் அப்ப அப்ப கம்பு கட்டி ஏற வேண்டாம், ஒரு ஜேசி போட்டியில அந்த தொட்டில ஏற்றி விட்டு அது மேல தூக்கி அப்படி தூக்கி விட்டா அது நீங்க செஞ்சிருக்கணும்ல. ஏன் செய்யல? யாருமே ஏன் செய்யல? எதிர்கட்சியாக இருக்கும்போது காலைல சாராயத்தை எதிர்த்தவர் தானே ஸ்டாலின், அப்ப கூட ஏன் செய்யல? செய்ய முடியாது. பேச்சிலேயே அரசியலை வச்சிருக்கணும், பேசியே சமாளிக்கணும். ஒருத்தர் செஞ்சு காட்டினாலும் இப்ப எரியுது, அப்படி இது பண்ணலாம், எப்படி இது. இப்ப பாத்தீங்களா எங்க ஊர்ல அவன் எங்க இதே மாதிரி இன்னைக்கு முதல் திருந்தூர் எங்க அண்ணன் பாக்கியராஜ் வச்சிருக்காருல, அது மாதிரி எங்க ஊர்ல மொட்டை போடுறதுக்கு ஒரு பையன் ஃபங்க்ஷன் வச்சிருந்தாங்க, நிகழ்ச்சி வச்சான். அவன் கல்லை கொண்டு வந்து சபையில வச்சுட்டு போயிட்டான். இப்ப செய்தி ஆனதுக்கு அப்புறம் இப்ப எங்க கூட்டிருக்காங்க நேற்று சேத்துல, என்ன நீங்க கல் வச்சுக்கலாம்? ஆமா கல்லு தான் வச்சோம். நீங்க அந்த போட்டோ எல்லாம் போட்டு கல்லு குடிச்ச நீங்க பாத்தியா? இதுல என்ன சிக்கல்? அண்ணன் கூட கேட்டாரு, கல்லு குடிச்சா நாளை வழக்கு வந்துருச்சுன்னா நம்ம இல்லைன்னு சொல்லிடுவோம்னே, அது எதுக்குடா சொல்லணும்? நம்ம சொல்ல தேவையில்லை, அமைச்சர் சொல்லியிருக்காரு. அப்படியே இறங்குனா அதுக்கு பேர் என்ன? பயணி. அப்ப நம்ம இறக்குறது அப்படியே நம்ம தடவல் இல்ல, பதினி தான் இறக்கணும். ஆனார் அமைச்சருக்குலாம் சபாநாயகரே சான்றுக்கு இருக்காரு. அப்ப நீ ஒண்ணும் கேஸே போட முடியாது. அப்படி இனிமே நாடு முழுக்க இறக்க வேண்டியதா, அப்படியே இறக்க. அப்படி இப்ப எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை வரும், ஏ இறக்க வேண்டாம், சீமான வழக்கு போட்டியா, எல்லாருக்கும் முன்னாடி இறக்க, அத்தனை போலீஸ் நின்னீங்களே, அவர் மேல வழக்கு போட்டு என் மேல வந்து வழக்கு போடுறான். இவன் இங்க இதுதான் சிக்கல். ஒருத்தன் தூண்டி விட்டுட்டான், செய்ய முடியுமா செய்ய முடியுமா நினைச்சுக்கிட்டு இருந்தான், தூண்டி விட்டுட்டான். இப்ப என்னடா பண்றதுன்னு யோசிக்கிறாங்க. இப்ப பாருங்க, அடுத்து எங்க ஆளு பத்தாம் தேதி ஆடு மாடுகளுக்கு மாநாடு. என்ன சிரிக்கான், என்னடா மாடு கூட ஆடு மாடு மாடு எப்படா பண்ணாரு அப்படின்னு கேட்டா, மாட்டுக்கு முன்னாடி பேச போறாரு எங்க ஆளு. நீங்க எங்க இருப்பீங்க? மாட்டுக்கு பின்னாடி இருப்போம், மாட்டுக்காக பேசுவோம், மாடுகளோடு பேசுவோம். ஏ பேச முடியாதுடா மாடு, எப்படி பேச முடியாத ஆடு மாடுகள் தங்கள் தேவைகளை பற்றி பேச முடியாது. அந்த ஆடு மாடுகளின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிற இந்த குடிமக்கள் தான் அவங்களுக்காக பேச முடியும். அதனாலதான் பேச போறோம், அவ்வளவுதான்.
மேய்ச்சல் நிலத்துல மாடு மேயுது, அந்த நிலம் என்னது? அந்த மாடு மேய்வதனால் வருகிற வருமானம் இந்த மேய்ச்சல் நிலத்திற்கானது, மேய்ச்சல்காரனுக்கானது. மாட்டு அந்த மாடு மேயிற மாடுக்கு பேசுது, மேய்ச்சல்காரன் தானே பேசுவான். இவன் கேட்கா மாட்டுக்கு பேசி உங்கால் பேர் வரலன்னு. நீ இப்படி கேப்பன்னு தெரிந்தாண்டி பத்து நாள் மாடு மேய்க்க போறாரு. வா, நான் ஆளை ரெடி பண்ணி வச்சாச்சு, மாட்டை ரெடி பண்ணி வச்சு இடம் முடிச்சுட்டு இருக்காங்க. நாலு நாள் கழிச்சு பேச போறாரு, அடுத்து பத்து நாள் மாடு மேய்க்க போறாரு. நீ எவனை தடுக்கிறன்னு பாப்ப, நீ எல்லா பேரும் மாட்டை ஏத்து, மேல மலையில ஏத்து. எவன் மட்டும் சொத்து மாடு? அங்க இருக்கக்கூடிய கல் குவாரி, அந்த மலையில கல் குவாரி அமைப்பதற்கு யார் ஒத்துக்கிட்டது? யார் விட்டு சொத்து? நம்மளோட தலைமுறை சொத்து. இங்க ஆட்சியில் இருப்பவங்க முடிவு பண்ணி கல் குவாரி வைக்க முடியுது, ஏன் மாடு வனத்துக்குள்ள போய் மேய்க்க முடியாதா? யோசிச்சு பாருங்க. நீங்க டானாக்காரன் ஒரு படம் பாத்தீங்களா? சிவாஜியோட பேரன் விக்ரம் பிரபு நடிச்சிருப்பாரு. ஒரு போலீஸ் ஆனவங்களுக்கு ட்ரைனிங் நடக்கிற இடம், பயிற்சி கொடுக்குற இடம். அந்த இடத்துல பாத்தீங்கன்னா மேல இருந்து ஒரு நடிகர் பார்த்துட்டு இருப்பாரு. ஒரு மரத்துக்கீழ ஒரு காவலை ஃபீட்டுக்கு போட்டிருப்பாங்க, பாதுகாப்புக்கு போட்டிருப்பாங்க. இந்த மரத்துக்கீழ எவன்டா நிக்கானா நிக்கிறவனுக்கு தெரியாது, கேட்கறவனுக்கு தெரியாது. அப்புறம் தான் என்னன்னு சொல்லுவாங்க, அந்த மரத்தை நடுற போது ஒரு போலீஸ்காரர் வந்திருக்காரு. இந்த மரம் நட்டு நட்டு வைக்க எங்கடா காணாம போகுதுன்னு கேட்டிருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா கலெக்டர் வருவார் பஞ்சமட்டிக்கு. வருஷ எங்க ஊர் தென்காசி மாவட்டத்துல வாசனத்துல விஸ்வநாத பேரி. இது வரைக்கும் நாலு தடவை கலெக்டர் வந்திருக்காங்க. நட்ட மரத்தை மறுபடியும் மறுபடியும் நட்டுட்டு தான் போறாரு. கலெக்டரோட அந்த மரம் போயிருது. புதுசு புதுசா அதே இடத்துல குழிய கூட மாத்தாம நடுறாங்க, மரம் காணாம போகுது. அது மாதிரி அந்த மரத்தை வச்சு வச்சு பார்த்துருக்காங்க, மரம் காணாம காணாம செடி காணாம போயிருக்கு. சரி மாடு மேய்ஞ்சிருச்சு ஆடு மேய்ஞ்சிருச்சுன்னா ஒரு போலீஸ்காரன் நல்ல நம்மள மாதிரி ஏதோ நல்ல போலீஸ்காரன் இருந்திருப்பாங்க ஒருக்கம். அவன் பார்த்துருக்கான், மரத்தை விடுற அப்படி விடுறீங்க, அந்த செடிக்கு ஒரு போலீஸே சும்மா இருக்கு தம்பி போய் நில்லு, டெய்லி ஒரு நீ காலைல நீ மாலையில் நில்லு, மரத்தை வளர்க்கண்டா அப்படின்னு போயிருக்காங்க. மரம் வளர்ந்து அது போருங்க ஆலமரம் ஆகி போச்சு. நிப்பாட்ட சொன்னவன் செத்து போயிட்டான். இவனுக்கு எதுக்கு நிப்பாட்ட சொன்னான்னு இவனுக்கு தெரியல. மத்தவனுக்கு இப்போ வரைக்கும் ஒரு ஆளை போட்டுக்கிட்டே இருக்காங்க. அங்கே ஒருத்தர் நிக்க வர, அங்க ஒரு நிக்க ஒருத்தர் வர, எதுக்கு போட்டான்னு அவனுக்கும் தெரியல, எதுக்கு நிக்கணும்னு இவனுக்கு தெரியல. உண்மையிலே காவல்துறையோட நிலைமை இதுதான். அவன் ஆங்கிலம் எழுதி வச்ச சட்டம் அப்படியே இவங்க ஃபாலோ, ஒபே the order. எது சொல்றத கேளு, அவ்வளவுதான், வேற எதுத்தே பேசக்கூடாது. பேசினா உனக்கு வேலை கிடையாது, வீட்டுக்கு போயிடணும். அதனாலதான் மேல இருந்து டிஎஸ்பி சொன்னார்னு உடனே அடி அடியா அடி அடின்னு அடிச்சு அந்த பையன் சாகுற அளவுக்கு நீங்க நினைச்சு பாருங்களேன். இதுல காவல்துறை சொல்லிடுவாங்க, மேலதிகாரி சொல்ல போய் தான் இப்படி. அதெல்லாம் மேலதிகாரி சொன்னாங்க, அடிச்சாங்க. மேலதிகாரி சொன்னாரா வாயில வந்து தண்ணி கேட்டாம்னா நீ இந்த பொடியை கலந்து வாயில ஊத்துன்னு சொன்னாரா மேலதிகாரி? சண்முகசுந்தரம் சொன்னாரா? இல்ல உங்க எஸ்பி சொன்னாரா? இல்ல இன்ஸ்பெக்டர் ரமேஷ்குமார் சொன்னாரா? இதெல்லாம் என்ன தெரியுமா, மேலதிகாரி பேர் வாங்குறதுக்கு, இவ பேமெண்ட்டை ஏத்துறதுக்கு, இவ பெரிய மெடலை தூக்கி இப்ப கழுத்துல போட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு நான் தான் அடிச்சேன், ஆனா என் அடியில அவன் காட் ஒரு குத்து குத்துன பாருங்க உண்மையை கக்கிட்டான் அப்படின்னு சொல்றதுக்கு. ஏன் ஆறு பேர் போனா ஒருத்தர் அடிக்காம இருந்திருக்கான்ல, அஞ்சு பேர் அடிச்சிருக்கான்ல, அந்த குடும்பம் வந்து கதறுது, நாங்க இப்படி பண்ணிட்டீங்களே இப்படி பண்ணிட்டீங்க. அந்த ஆறாவது ஒருத்தர் அடிக்காம இருந்திருக்கான், அவன் மேல அதிகாரி பேச்ச கேட்கல. இன்னைக்கு அஞ்சு பேர் உள்ள உடனே போயிட்டாப்ல தீர்வு கிடைச்சிருமா? கிடைக்காது.
இந்த ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட இருபத்தி நாலு பேர் செத்து போயிட்டாங்க, யாருக்குமே தெரியாது. இன்னைக்கு இது பெருசா செய்தி ஆகி போச்சு. அஜித்குமார் மரணம் வெளி உலகத்திற்கு வந்துருச்சு, அதனால பேசு பொருள் ஆயிடுச்சு. அப்ப பேசு பொருள் ஆகலனா உயிரின் மதிப்பு கிடையாது. அப்ப யார் ஆட்சிக்கு வந்தாலும் இதுதான் நடக்கும்னா ஆட்சிக்கு வர்ற இவங்களை முதல்ல மாத்தணும். இவங்களே மாறி மாறி இருந்துகிட்டு சொல்றாங்க, யார் வந்தாலும் யாரும் ஏன் முதல்ல எங்கிட்ட கொடுத்து பாரு, அஞ்சு வருஷம் லாக்அப் டெத்துன்னு ஒண்ணு நடந்துருச்சுன்னா முத காவல்துறை உங்களை இப்படி பேசுமா? காவல்துறை உங்களை இப்படி நடத்துமா? காவல்துறைனா என்ன தெரியுமா? காவல் நிலையமும் காவல்துறையும் காவல் நிலையத்தில் வேலை பார்க்கக்கூடிய காவல் ஊழர் ஊழியர்களும் எதுக்கு தெரியுமா? ஒரு தப்பு நடந்த உடனே அதை போய் தட்டி கேட்டு கண்டுபிடிக்கிறது கிடையாது. தப்பு நடப்பதற்கு முன்பாகவே அது தடுப்பதற்கு தான் காவலர் என்று எங்கள் தலைவர் தேசிய தலைவர் கட்டமைப்பு வச்சிருந்தாரு. அதை படிச்சுட்டு வந்தவங்கடா நீங்க. பாவி இந்த நாட்டை விட்டு ஓட்டு விரட்டி அடிச்ச வெள்ளைக்காரனை படிச்சுட்டு அப்படியே அவன் கொடுத்ததை வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க. மாற்றம் கொண்டு வரணும்னு தோணணும். இது மாற்ற முடியாதுங்க, இது மாற்ற முடியாதுங்க. புரியுதா உங்களுக்கு? இப்ப இப்ப நம்மளே சொல்றாங்க, தனியா ஜெயிக்க முடியாதுங்க, அது ஜெயிக்க முடியாதுங்க. இப்படியே நம்மள ஏத்தி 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 அவன் மாற்ற முடியாதுன்னு நினைக்கல, மாற்ற வேண்டான்னு நினைக்கிறான். நாம மாற்றணும்னு நினைக்கிறோம். எது சரி எது தேவை அங்கதான் நம்ம போய் நிக்க வேண்டியிருக்கு. இன்னைக்கு சீமான் பேசுறான்னு ஒரு இடத்துல சொல்லி பாருங்க, காசு ஒத்த ரூபா கொடுத்தா கூட்டம் கொடுது, ஒரு நயா பைசா நம்ம ஆளுகளை போட்டு எங்க இருந்து எங்க வராங்க தெரியுமா? இப்ப பாருங்க, நாளை கழிச்சு திருப்புவனத்துல ஆர்ப்பாட்டம். இதே திண்டுக்கல்ல இருந்து எத்தனை பேர் அங்க இருக்கான்னு பாருங்க. இருக்கிற தலையில் நாலஞ்சு பேர் அங்க கிடக்கும். அவங்களுக்கு பசார்ஜ் யார் போடுறது? அவங்களுக்கு சாப்பாடு யார் கொடுக்கறது? எது கிடைக்கும் அங்க போறாங்க? அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. இந்த மண்ணில் ஒரு மாற்றம் வர வேண்டும் என்று நினைக்கிற பிள்ளைகள் எங்கனாலும் நம்ம பிள்ளைகளுக்கு துணையா போய் நின்ற மாட்டோமா அப்படின்னு போய் நிக்கிறாங்க. இப்ப மாற்றத்தை விரும்புகிற பிள்ளைகிட்ட இந்த அரசியல் விடுதலை கொண்டு வந்து கொடுக்கும் போதுதான் மக்களுக்கான விடுதலையை இந்த பிள்ளைகள் எடுத்து கொண்டு வர முடியும். அதற்காக தான் நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியா இந்த தேர்தல் பரப்புரை இப்ப இருந்து தொடங்கி நிற்கிறோம். அதனால மக்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, பஞ்சம்பட்டியில் இருக்கிற மக்கள் புரிந்து கொள்ள வேண்டியது ஒண்ணுதான். உங்க மண்ணை சார்ந்த, உங்கள் பக்கத்து ஊரை சார்ந்த படித்த மகன் நிற்கிறார் இந்த தேர்தலில். ஒவ்வொரு முறையும் வாக்கு செலுத்துற போது என்னெல்லாம் நினைச்சு போட்டீங்களோ, இல்ல வாக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் என்னெல்லாம் நினைச்சு வருத்தப்பட்டீங்களோ, அதையெல்லாம் முதல்லயே கண் முன்னாடி நினைச்சு பாருங்க. இந்த முறை யாருக்கு வாக்கு செலுத்தணும், ஏன் செலுத்தணும், நாம போடுற ஓட்டு ஜெயிக்கிறவனுக்கு அப்படி நினைக்கவே நினைக்காதீங்க. நம்ம போட்டா ஜெயிக்கும் நம்புங்க. ஜெயிச்சவனுக்கு ஓட்டு போடுறதை விட நம்ம போட்டு ஜெயிக்க வைக்கணும். நாம ஏன் இவனு தோத்தவனுக்கு போடுறோம் அப்படி என் ஊர்லாம் சொல்ல அவன் ஜெயிச்சிருவான், இவன் டிவியில உட்காந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. அந்த திமுக ஜெயிக்கும், திமுக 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 அதிமுக ஜெயிக்கும், அதிமுக ஜெயிக்கும், அதிமுக ஜெயிக்கும், பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா வேற ஒருத்தன் ஜெயிக்குன்னு சொல்லிட்டாலோ வேற ஒருத்தனை பத்தி பேசிட்டாலோ மக்கள் திரும்பிடக்கூடாது அப்படின்னு நம்புவாங்க. ஆனா மாற்றம் ஒன்றுதான் இங்க மாறாது. கண்டிப்பாக இந்த ரெண்டு கட்சிகளையும் தோற்கடிச்சு நாம் தமிழர் ஒரு முறை அரியணை ஏறத்தான் செய்ய போகுது. கட்டாயம் இருபத்தி ஆறு அதுக்கு தொடக்க புள்ளியா இருக்கத்தான் போகுது. ஏன்னா எட்டு சதவீத வாக்கு வாங்கின நாம் தமிழர் கட்சியை இப்பதான் மக்கள் உண்மையிலே ரொம்ப அன்போட பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. என் தொகுதி நான் தென்காசி பாராளுமன்றத்தில் நின்னேன். முடிவு வந்த உடனே என்னை பார்க்குற எல்லாருமே சொன்ன, தம்பி நீங்க அடுத்த முறை நில்லுங்க, அதெல்லாம் ஒரு கண்டிப்பா நீங்க ஜெயிப்பீங்க, எப்படியா நீங்க ஜெயிச்சிருவீங்க, எப்படியா ஜெயிச்சிரு. முன்னாடி நான் நம்பிக்கிட்டு இருந்தேன், ஜெயிச்சிருண்டா, எப்படியா ஜெயிச்சிருண்டா, எப்படியா ஜெயிச்சிருண்டான்னு. இப்ப எங்க மக்கள் சொல்றாங்க, நீங்க எப்படியா ஜெயிச்சிருவீங்க, எப்படியா ஜெயிச்சு, தொடர்ச்சியா நில்லுங்க.
அதுதான் ரொம்ப முக்கியம். தொடர்ச்சியா நில்லுங்க அப்படின்னா அவன் விரும்புறான். தனிச்சு நிக்கிறதுக்கு இது வரைக்கும் ஒருத்தன் ஆள் கிடைக்கல. அப்ப அவனுமே நம்பல, இப்படி ஒருத்தர் இருக்க மாட்டான் பாருக்கோ, எல்லா பேரும் கலாணிப்பில அரசியல்னாலே சாக்கடை தானே அப்படின்னு நம்பிட்டாங்க. இப்போ ஒருத்தர் நிக்கிறான்னு தெரிஞ்சு அவன் நம்ப மாட்டான்ல. எப்படின்னா முத முறை நிக்கிறான், இருப்பாங்க வைகோ இப்படித்தானே இருந்தாரு, ரெண்டாவது வாட்டி நிக்க விஜயகாந்த் இப்படிதான் இருந்தாரு, மூணாவது வாட்டி ராமதாஸ் இப்படிதான் இருந்தாரு, நாலாவது வாட்டி திருமாவளவன் இப்படிதான். இந்த டிக்கெட் எல்லாம் களையிற வரைக்கும் நம்ம நிக்கணும். அவன் மண்டைக்குள்ள இருந்த அயோக்கியர் எல்லாம் வெளியே போய் இவன் அவங்க மாதிரி கிடையாதா, வேற தினுசா இருக்கான், இவன் புது மாதிரியா இருக்கான், இவன் நிப்பாண்டா அப்படின்னு நம்புற வரைக்கும் நம்ம நிக்கணும். அவன் சொல்ற மாதிரி நம்ம சோர்ந்து போறோமா, இல்ல நாம நம்ம நிக்க நிக்கிறோமா? இப்ப நமக்கு டெஸ்ட். மக்கள் ஓட்டு போட தயாராயிட்டாங்க. மக்கள் வாக்களிக்க தயாரா இல்லைன்னா நம்ம எட்டு சதவீத வாக்கு வாங்கியிருக்க முடியும் அப்படின்னு நம்புறீங்களா? கிடையாது. மக்கள் நம்புறா. அவனுக்கு என்னன்னா கொஞ்சம் பேரா ஓட்டு கேட்டு வர்றாங்களே, அவன் கூட்டம் கூட்டமா கூட்டு வரான், காசை கொடுத்து மண்டையெல்லாம் தள்ளிட்டு வரான். அந்த பஞ்சம்பட்டிக்குள்ள வரேன்னு பாருங்க, காலையில திமுக ஓட்டு போன ஓட்டு கேட்க போன கூட்டம் தான் மாத்தி சாயங்காலம் அதிமுக ஓட்டு கேட்க வருது. ஏன்னா காலையில இருநூறு சாயங்காலம் இருநூறு. தம்பி ஓட்டு உனக்கு தான், நீ ஒண்ணு நினைச்சுக்காத, நீயும் தர மாட்டுக்க, அதையாவது வாங்கிக்கிற பிள்ளைகளுக்கு இது வாங்க வேண்டியிருக்கு. இப்ப அரசாங்கம் அறிவிக்க பாருங்க, ஆயிரம் ரூபா தேனியில ஒரு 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 விளம்பர படம் போடுறாங்க. ஆயிரம் ரூபா வாங்கணும்னு ஒரு வீட்டை காட்டுறாங்க, கேமரா போது சன் டிவி நியூஸ் போய்கிட்டு இருக்கு. அப்படி உள்ள போய்கிட்டே இருக்காங்க. ஒருத்தர் நல்ல நாலு ஜெயில போட்டு அப்படி பனியனோட கால் மேல கால் போட்டு உட்காந்துருக்காரு. இன்னும் வீட்டுக்குள்ள ஒண்ணு அந்த அக்கா வீட்டம்மா இருக்கு. அவர் சொல்றாரு, முதலமைச்சர் வழங்கி ஆயிரம் ரூபாயினால் தான் என் பிள்ளைகளுக்கு மருந்து வாங்கி கொடுத்தேன். அந்த செயினை வித்துற வேண்டியதானே முதவி, அந்த செயினை வித்துற புருஷன் செயினை வித்துற வேண்டியதானே. பொம்பளை செயின் எல்லாம் உட்காந்துருக்கு, முதவிக்கு ஆம்பளைக்கு எதுக்கு செயினுங்க? நாலு செயினை போட்டு அந்த மீசையை போட்டு உட்காந்துருக்கு. இந்த ஆயிரம் ரூபாய் மருந்து. அங்க இருக்கிற மருந்து வாங்க கூட இல்லாத அளவுக்கு அந்த அரசாங்கம் உங்களை வச்சிருந்துச்சு. அவன் என்ன நினைச்சான், டிவியில சோடணும்னு நல்ல செயினுக்கு நான் போட்டு ரெடி ஆகி படம் பிடிக்க நினைச்சு வந்துட்டாங்க. எந்த கண்டென்ட்டுக்கு வீடியோ எடுக்கிறேன்னு எடுக்கிறவனுக்கு தெரியல, நடிக்கிறவனுக்கு தெரியாம போச்சு. அப்ப நான் இன்னும் கை நீட்டுற இடத்துல இருக்க பாருங்க, அந்த நிலையை மாற்றணும். இந்த இலவசம் என்கிற முதல்ல வார்த்தை முதல்ல தப்பு. யார் இலவசம் என்ன கொடுக்குற இலவசம்? யார் அப்ப வீட்டு காசு? ஆட்சியில் இருப்பவர்கள் அவங்களோட வாரிசுகளோட காசு, தலைமுறை காசை எட்டு வந்துடுறோம். இல்ல, நம்மளோட வரி பணம். நம்ம எல்லாத்துக்கும் வரி கட்டுறோங்க. நீங்க காலையில சாப்பிட, காலையில எந்திரிச்சு பல்லு துளைக்கிறீங்களா, பல் துளைக்கிற பிரஸ்ல இருந்து, பேஸ்ட்ல இருந்து, குளிக்கிற சோப்புல இருந்து, சாப்பிடுற தட்டுல இருந்து, சாப்பிடுற தட்டை கழுவுற அந்த இது இருக்கு பாருங்க நாறு, அது வரைக்கும் வாங்குற அத்துணை பொருட்களிலும் நீங்கள் வரி செலுத்துறீங்க. தலையில இருக்கிற எண்ணெயில இருந்து காலில் போடுற செருப்பு வரைக்கும் ஒரு நாளைக்கு இருபத்தெட்டு பொருளுக்கு வரி செலுத்துறோம். நாம் செலுத்துகிற அந்த வரியிலிருந்து எடுக்கிற பணத்தை பிரிக்கிறான். கல்விக்கு இவ்வளவு கொடுக்கணும், இந்த வாங்குற இந்த அஞ்சு ரூபாயில கால் ரூபாய கல்விக்கு கொடுக்கணும், கால் ரூபாய் மருத்துவத்துக்கு கொடுக்கணும், ஒரு ரூபாய விவசாயத்துக்கு கொடுக்கணும். பிரிக்கிறான் துண்டு துண்டா. எங்காவது நிதி வருதா? எங்காவது வருதா சொல்லுங்க. இப்ப உங்க ஊர்ல நூறு நாள் வேலை, நூறு நாள் வேலை நூறு நாள் கொடுக்குறானா? இப்ப கொடுக்க மாட்டாங்க. ஏன் சொல்லுங்க? அப்புறம் கொடுத்துட்டா அப்புறம் ஐபிஎஸ்சி எல்லா ஊருக்கும் எப்படி சமுதாய நலத்தை கொடுத்த கட்டி கொடுப்பாரு? எங்க அங்க டான்ஸ் கொட்டை நாடகம் போடுறது கொட்டை எப்படி கட்டி கொடுப்பாங்க? இந்த நூறு ரூபா காசெல்லாம் ஆட்டையை போட்டு இங்க வந்து கட்டி கொடுத்துட்டு ஐபிஎஸ் தான் செஞ்சு கொடுத்தாரு, ஐபி தான் செஞ்சு கொடுத்தாரு, ஐபி தான் செஞ்சு கொடுத்தாரு. ஐபி இந்த ஊருக்கு ரொம்ப பிச்சைக்காரனா வந்தாரு. ஐபிக்கு யார் செஞ்சு கொடுத்தா? ஐபிக்கு யார் செஞ்சு கொடுத்தா?
ஐபி இந்த மண்ணில் அரசியலை தொடங்குகிற போது அவரோட சொத்து மதிப்பு என்ன, இன்றைக்கு அவரோட நிலை என்ன யோசித்து பாருங்க. போகும்போது கேட்டுட்டு போறான், ஐபி எங்க இருக்காரு? ஐபி எல்லா ஊர்லயும் இருப்பாருண்ணே. என்ன வீடு கிடையாதா? எல்லா வீட்லயும் ஒரு வீடு இருக்குண்ணே, எந்த வீட்டை சொல்றது அப்படிங்கிறாங்க நம்ம ஆளு. யோசித்து பாருங்க, வீடுன்னு ஒண்ணு இருக்குதாங்கிற அளவுக்கு வீடு அப்படி குமிஞ்சு கிடக்கு. சொத்து எல்லா இடத்துலயும் வாங்கி போட்டிருக்காங்க, எல்லா இடத்துலயும். இன்னைக்கு அவர் மக எம்எல்ஏ ஒரு ஒரு மன்னர் மாதிரி, ஒரு குறுநில மன்னர் மாதிரி. திண்டுக்கல்னா ஐ பெரியசாமி தான். அந்த குறுநில மன்னரை உருவாக்கி இந்த திமுக மக்களுக்கு ஏதாவது செய்யுமா? யோசிச்சு பாருங்க. ஒவ்வொரு மாவட்டத்துல ஒரு ஆள் வச்சிருக்காங்க. அப்படி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அவங்க இத்தனை ஆண்டு காலம் மன்னர் மாதிரி வந்துட்டாங்களே, மக்கள் என்ன செஞ்சாங்க? மக்கள் என்னைக்கு அன்போட அவங்க பக்கத்துல நின்றுருக்காங்களா? யோசிச்சு பாருங்க. வாழ்த்துறாங்களா? அப்படி வாங்க வாங்க ஆராத்தி எடுப்போம். எதுக்கு? ஐநூறு ரூபா கொடுப்பான்னு தான் எடுப்போம். சும்மா போய் நல்லதுக்கு எடுக்கா கும்பாசியை தூக்கிட்டு போறாங்களா அந்த ரெண்டு குளத்தை எதை வச்சுக்கிட்டு எதுக்கு இருநூறு ரூபா போடுவாருன்னா? யாராவது உண்மையிலே காசு வேண்டாம் ஒண்ணு வேண்டாம், அவர் எங்களுக்கு செஞ்சிருக்காரியா, போன முறை எம்எல்ஏ இருந்தாரு, என் பிள்ளை அவனால வேலை வாங்கியிருக்கான், போய் கொடுப்போம், கொடுக்க சொல்லுங்க பார்ப்போம். யாராவது ஒருத்தர் மனசாட்சியோட போய் அப்படி தாம்பலத்தை நீட்டுவாங்களா? நீட்டவே மாட்டேன். எல்லாமே நடிப்பு. வர்ற போது வந்து அத்தனை பேருக்கும் காசு, கொட்டடிக்கணும்ல இருந்து வெள்ளை வேட்டி போட்டவன்ல இருந்து ஏங்க கேவலம் கட்சிக்காரனுக்கே காசு கொடுக்கணும். திமுக காரன் வீடு விட துட்டு கொடுத்து போயிட்டு இருப்பான், திமுக வீட்டுக்கே துட்டு கொடுத்துட்டு இருப்பான். இந்த வீட்டுக்காரன் எங்க இருப்பான்? பக்கத்துல துட்டு கொடுத்துட்டு இருப்பான். டேய், துட்டு கொடுக்குற வேலையை பாக்குறவனுக்கே துட்டு இல்லைன்னா கட்சிக்காரன் ஒருவே ஓட்டு போட மாட்டான். ஏன் தெரியுமா? ஜெயிக்க போறது ஐபி, அவர் தானே சம்பாதிக்க போறாரு, எனக்கு தர போறாரு, கொடுக்குற காசை ஒழுங்கா கொடுறா அப்படின்னு முன்னாடி கேட்டுவாங்க. சொந்த கட்சிக்காரனுக்கே காசு கொடுத்தாதான் வேலை பார்க்கிற இந்த கட்சிகளுக்கு மத்தியில கட்சிக்கு சொந்த காசை போட்டு வேலை பார்க்கிற நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை சிந்தித்து பார்க்கணும்.